வணக்கம். பெயரை சொல்லி வருகின்ற அறிமுகம் நமக்கு தேவையில்லை. நமது செயல்களை சொல்லும் நாம் யாரென்று. அப்படிப்பட்ட ஒரு பயணத்தின் தொடக்கம்தான் மக்களோடு நாம் இயக்கம். இக்கால அரசியலால் பாதிக்கப்பட்டு, இக்கால அரசியலால் பாடம் கற்பிக்கப்பட்டு, இக்கால அரசியலால் பாதிக்கப்பட்ட மக்களோடு மக்களாக நடுத்தெருவில் நிறுத்தி வைக்கப்பட்டு இன்று வரை ஒரு போராட்ட களத்தை சந்தித்துக் கொண்டு இதற்கு தீர்வுதான் என்ன என்ற கேள்வியுடன் கேள்வி கேட்க ஆரம்பித்த எங்களுடைய பயணம் இன்று ஒரு இயக்கமாக உருவெடுத்து தமிழகம் முழுக்க உள்ள சாமானிய மக்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்ற ஒரு கோட்பாட்டோடு, ஒரு 500 ரூபாய் சம்பளம் வாங்குறவனும் இன்னைக்கு கேள்வி கேட்கணும், அரசியலில் வரணும் அப்படின்ற ஒரு ஆசையோடு இல்லை, ஆசையோடுனா நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது, அவசியத்தோடு 500 ரூபாய் சம்பளம் வாங்குறவனும் அரசியல் பண்ண வேண்டும் என்ற அவசியத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் நம்மளது மக்களோடு நாம் இயக்கம். இந்த பயணத்தோட கோட்பாடுகள் சாமானியன் அரசியல் செய்ய வேண்டும், அது மட்டும்தான் கோட்பாடுகள் எங்களோடது. இக்கால அரசியலை நம் தலைமுறை, அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை அனைவருக்கும் புரிய வைத்து அரசியல் மாற்றம் எவ்வாறு வர வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களோட கொள்கை. இந்த பயணம் நெடுதூர பயணம் என்பது எங்களுக்கு தெரியும். இது சாத்தியமா என்றால் சாத்தியமே. நம் தலைமுறையில் சாத்தியமாக என்றால் தெரியல எங்களுக்கு. இருந்தாலும் அதற்கு விதையாக நாங்கள் இருப்போம், இருக்கின்றோம் என்று நம் தமிழக இளைஞர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, எங்களுடன் பயணிக்க விரும்பும் சாமானிய மக்கள், இளைஞர்கள் அனைவரும் உங்களது மொபைல் எண்ணை பதிவிடுங்க. நிச்சயம் உங்களை தேடி வருவோம். நிச்சயம் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குவோம். அனைத்து கட்சிக்காரங்களும் சொல்ற மாதிரி அரசியல் மாற்றம் இல்லை, இது சாமானிய மக்கள் தீர்மானிக்கக்கூடிய அரசியல் மாற்றம். இந்த அரசியல் மாற்றம் எப்படி வரும்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற வசதி படைத்த ஆட்களுக்கு மட்டுமே சொந்தமானதாக மாறிவிட்டது அரசியல். ஆனா 10% தான் இருக்கான் வசதி படைத்தவன், 10%. அந்த 10% தான் ஆளுமைக்குள்ள இருக்கான். மீதி 90% மக்கள் அவங்களுக்கு கை கட்டி அவங்க வாடானா வான்ற கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் சுத்திக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. அந்த நிலை மாறணும். இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். இளைஞர்களுக்கு அரசியல் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களோட கொள்கை, எங்களோட கோட்பாடு. ஆகவே இளைஞர்கள் ஒவ்வொருத்தரும் தலைவரே, நாங்கள் தலைவர் கிடையாது. நம் இயக்கத்தில் பயணிக்கும் ஒவ்வொருத்தரும் தலைவரே, ஒவ்வொருத்தரும் தொண்டர்.
இயக்கத்திற்கு தலைமையேற்க வாருங்கள் இளைஞர்களை என்று கைகூப்பி உங்களை வரவேற்கிறேன். வாருங்கள், இணைவோம், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நன்றி.